NARUMALAR தீபம் வலையொலி ஆசிரிய நண்பர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர்களுக்கான போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரிய நண்பர்கள் பலரும் இப்பொழுது கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான், எப்பொழுது அறிவிப்பு வரும் என்கிற கேள்வி. இந்த அறிவிப்பு குறித்த கேள்வி ஒருவரிடமிருந்து அல்ல, பல பேரிடமிருந்தும் இதே மாதிரியான கேள்விகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஏற்கனவே அவர்களுடைய கால அட்டவணையின்படி இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக P G T R B தேர்வு இருக்கும் என்று ஏற்கனவே அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பின்படி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதிகபட்சமாக உங்களுக்கு ஜூலை மாதத்திற்கு உள்ளாக அந்த அறிவிப்பு வெளியாகும் என்பது தெரிய வருகிறது. எனவே எப்பொழுது வரும் எப்பொழுது வரும் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதை விட்டுவிட்டு ஏ இப்பொழுது வரக்கூடிய தேர்வுக்கு நாம் சரியாக தயாராகி கொண்டிருக்கிறோமா என்கிற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். இதனால் வரைக்கும் படித்த அந்த பாடத்திட்டங்களில் எப்படிப்பட்ட ஒரு தேர்ச்சி நம்மிடம் இருக்கிறது, சரியான தேர்வுகளை நாம் திட்டமிட்டு எழுதி பார்த்திருக்கிறோமா, கடந்த காலங்களில் எழுதிய தேர்வுகளில் என்ன மாதிரியான படிப்பினைகள் நமக்கு கிடைத்திருக்கிறது, கிடைத்த அந்த படிப்பினைகளை அடுத்தடுத்த தேர்வுகளில் மாற்றி அமைத்து கொண்டோமா, கடந்த தேர்வில் செய்த தவறுகளை இந்த தேர்வில் வந்து செய்யாமல் அந்த தவறு நீக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்து ஒரு நல்ல ஒரு மறு பரிசீலனை, மறு பரிசோதனை நம்மை நாமே செய்து கொண்டோம் என்று சொன்னால் அது வெற்றிக்கான முதல் படியாக இருக்கும். பெரும்பாலும் தேர்வு எழுதக்கூடிய ஆசிரிய நண்பர்களிடம் நான் சொல்லுவது என்னவென்றால், ஒரு கூகுள் ஃபார்ம் மூலமாக நாம் ஒரு வினாத்தாளை அனுப்புகிறோம். அந்த வினாத்தாளை அவர்களுக்கு அனுப்புகிற போது பத்து நிமிடத்திற்குள்ளாகவே அந்த மதிப்பெண்களை பதிவிட்டு விடுகிறார்கள். அவர்களுடைய மதிப்பெண்களை பார்க்கிற போது பதினைந்து, இருபது, முப்பது, இருபத்தைந்து என முப்பத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு மேலாக ஒரு ஐந்து நபர்களை தவிர மீதி இருக்கக்கூடியவர்கள் தாண்டுவதே இல்லை. இப்போ இவ்வளவு விரைவாக இவர்கள் தேர்வு எழுதி விடுகிறார்களே என்பதற்காகவே, தேர்வை எப்படி எழுத வேண்டும் என்பதற்காகவே அவர்களுக்கு நான் ஒரு ஆடியோவை வந்து குழுவிலே வந்து பதிவிட்டிருந்தேன். அதுபோல தேர்வை எப்படி அணுக வேண்டும் என்பதற்கே ஒரு பெரிய பயிற்சி தேவைப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு வெளியே இருக்கக்கூடிய, அதாவது உள்ளே வெளியே என்று சொல்லக்கூடிய இந்த விளையாட்டில் அரசு பணிக்கு உள்ளாக இருக்கக்கூடியவர்களுக்கும் அரசு பணியில் கிடைக்காமல் வெளியே வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு சென்று திரும்பி இருக்கிற இவர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், கடைசி நேர காலகட்டங்களில் அந்த தேர்வுகள் அறையில் என்ன நடந்தது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன நடந்தது என்று சொன்னால், அந்த தேர்வுகளை எழுதுகிற போது அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலையில், மனநிலையில் இருந்தார்கள், அவர்கள் எப்படி ஒரு கேள்வியை அணுகினார்கள் என்பதுதான் அவர்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. அப்ப முந்தைய தேர்வுகளில் இந்தந்த தேர்வுகளில் இந்தந்த மாதிரியான பாடத்திட்டங்களில் இந்தந்த இடங்களில் இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு குழம்புகிற ஒரு கேள்வியை கேட்டால் எந்த மாதிரி நாம் வந்து பதிலளிக்க வேண்டும் என்கிற அந்த பதிலளிக்கிற உத்தி முறையை வந்து நாம் கற்றுக்கொள்ளாமலேயே தேர்வுக்கு சென்று விடுகிறோம். அதே போல கேள்வியினுடைய வகைகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கேள்வி எங்கிருந்து கேட்கப்பட்டிருக்கிறது, என்ன மாதிரி கேட்கப்பட்டிருக்கிறது, கடந்த ஆண்டுகளில் இந்த கேள்வி எந்த திசையிலிருந்து வந்திருக்கிறது, அதே திசையிலிருந்து இதற்கு முந்தைய ஆண்டுகளில் வேறு ஏதாவது ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்த ஒரு ஆய்வும் நமக்கு வந்து அவசியமாக தேவைப்படுகிறது. வெறுமனே புத்தகங்களை வைத்துக்கொண்டு நான் இத்தனை புத்தகங்களை வைத்திருக்கிறேன், நான் இத்தனை இலக்கிய வரலாறுகளை வைத்திருக்கிறேன், நான் என்னிடம் இவ்வளவு புத்தகங்கள் இருக்கிறது, இதையெல்லாம் நான் தலைகீழாக படித்து கொண்டிருக்கிறேன் என்பது வேறு. அப்படி படிப்பது என்பது வேறு. ஆனால் இந்த புத்தகங்களுக்கு இடையே வந்து கடந்த ஆண்டில் கேட்கப்பட்ட கேள்வி எந்த இடத்தில் இருக்கிறது, அதற்கு முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்வி எந்த இடத்தில் இருக்கிறது, அந்த கேள்வி கேட்கப்பட்ட விதம் என்ன, இந்த கேள்வி கேட்கப்பட்ட விதம் என்ன, அந்த கேள்விகளினுடைய மாதிரியை உணர்ந்து கொள்ளுகிற பக்குவம் நமக்கு இருக்கிறதா என்பதையும் நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இது இரண்டாவது கருத்து. அடுத்து மூன்றாவதாக நம்மிடம் இருக்க வேண்டியது என்ன என்று சொன்னால், முதல்ல வந்து ஒரு பெரிய தொடர்ச்சி, ஒரு பெரிய தொடர்ச்சி நம்மளிடம் இருக்க வேண்டும். சில நாட்கள் வந்து அரசு பணிக்கு போக வேண்டும் என்கிற ஒரு வெறி ரொம்ப உக்கிரமாக இருக்கும். சில நாட்களில் வந்து திடீரென்னு யாராவது ஒரு நண்பர்களோடு பேசுகிற போது இந்த பணியிடங்கள் எல்லாம் இப்போதுக்கு வராது, இப்போ இருந்தே ஏன் வந்து வீணாக வந்து உழைச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அந்த கடைசி காலகட்டத்தில் ஒரு மூன்று மாதம் படித்தா போதும், எல்லாம் லக்கு தான், இப்போ உள்ளே இருக்கிறவங்க எல்லாமே வந்து பெரிய அதிர்ஷ்டசாலிகள், அந்த அதிர்ஷ்டம் நமக்கு இல்லை அப்படின்னு சில பேர் விரக்தியால் பேசி பல பேரை போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பி விட்டு நல்லா தயாராகணுன்ற ஒரு வெறியோடு இருக்கக்கூடியவர்களை கூட இந்த மாதிரி மாற்றி விடக்கூடிய அந்த துர்பாக்கியசாலிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு தொடர்ச்சி இருக்கணும். என்ன தொடர்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் தொடங்குறீங்க, இன்றைக்கி தான் வந்து படிக்கிறதுக்காக தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னால், குறைஞ்சபட்சம் ஓராண்டு காலம் நீங்கள் தொடர்ச்சியாக புத்தகங்களை வாசிக்க வேண்டும். என்ன பாடத்திட்டம் அவர்கள் வைத்திருக்கிறார்களோ, எந்த எந்த அலகுகள் வந்து அவர்கள் பகுத்து வைத்திருக்கிறார்களோ அதற்கான புத்தகங்களை எல்லாம் முதலடியாக வந்து சேகரித்து வைத்துக்கொண்டு அந்த புத்தகங்களை எல்லாவற்றையும் முதலிலே வந்து படித்து முடிப்பதற்கே நமக்கு ஒரு நான்கு மாத காலகட்டம் ஆகும். இந்த நான்கு மாத காலகட்டத்திற்கு பிறகு தேர்வு நோக்கிலே எப்படி வந்து பார்ப்பது என்பதை முதலிலே அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்போ தேர்வு நோக்கிலே வந்து படித்த பிறகு எந்தெந்த இடங்களில் முந்தைய ஆண்டுகளில் கேள்விகள் வந்திருக்கிறது என்கிற ஒரு பார்வையை பார்க்க வேண்டும். அப்போ இதை பார்த்து நாம் படித்ததை நாம் சரியாகத்தான் வந்து படித்து கொண்டிருக்கிறோமா என்பதை சோதனை செய்வதற்காக வேறு யாரோ ஒருவரால் எடுக்கப்பட்ட ஒரு வினாத்தாளை வந்து அலசி ஆராய்ந்து அந்த வினாத்தாளில் தேர்வு எழுதுகிற போது ஒரு ஐம்பது கேள்விகளோ நூறு கேள்விகளுக்கோ ஒரு தேர்வு எழுதுகிற போது நம்மால் எவ்வளவு வந்து உயர முடிகிறது, இந்த உயரம் எட்ட முடியாததற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கிறது, எந்தெந்த பாடத்திட்டத்தில் நம்மளிடம் வந்து பெரிய அளவிற்கான தடுமாற்றம் இருக்கிறது, இந்த பரிசீலனை அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் நுணுக்கமாக அலசி அலசி ஆராய்ந்து நாம் தேர்வு எழுதுகிற போது சரியான மனநிலையில் எழுதுகிறோமா அல்லது விரைவு விரைவாக ஏன் வந்து தேர்வை எழுதுகிறோம், அப்படி விரைவாக எழுதப்படுகிற தேர்வுகளில் நமக்கு என்ன மாதிரியான தடுமாற்றங்கள் வருகிறது, எந்த பாடத்தை எதிர்கொள்வதில் சிக்கல்கள் இருக்கிறது, எந்த பாடம் நாம் புரியாமலேயே மனப்பாடம் செய்து கொண்டிருக்கிறோம், எந்த இடத்திலிருந்து கேள்விகள் அதிகமாக கேட்கப்படக்கூடிய இடங்களாக இருக்கிறது, கேள்வியினுடைய வகைகள் என்ன, இது போல வந்து பல்வேறு வகையான நுட்பங்களை வந்து மனதிற்குள்ளாக பதித்து கொண்டு நீங்கள் படிக்கிற போதுதான் அந்த வெற்றி என்பது கைகூடக்கூடிய வெற்றியாக இருக்கும். தேர்விலே படிக்கக்கூடியவர்கள் வெறுமனே நான் ஆரம்பத்திலே சுட்டி காட்டியதைப் போல பக்கம் பக்கமாக நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த பக்கம் பக்கமாக படிப்பதனால் எந்த விதமான பயனும் இல்லை. ஒரு பாடத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஒரு திறனாய்வா, அப்ப திறனாய்வுல நமக்கு என்ன கேட்குறாங்க, கற்பனை இருக்கிறதா, வடிவம் இருக்கிறதா, அடுத்து வந்து உணர்ச்சி இருக்கிறது, இந்த மூன்று தலைப்புகள் நமக்கு இருக்கிறது. இந்த கற்பனை குறித்த தாயே ஞானமூர்த்தி எப்படி சொல்லியிருக்கிறார், சு பாலச்சந்திரன் எப்படி சொல்லியிருக்கிறார், கைலாசபதி எப்படி சொல்லியிருக்கிறார், இன்னும் இருக்கக்கூடிய மற்ற தீசு நடராசன் உள்ளிட்ட மற்ற இலக்கிய திறனாய்வாளர்கள் என்னென்ன பார்வைகளில் வந்து கற்பனையை அணுகி இருக்கிறார்கள், இதற்குள்ளாக ஏதாவது வகைகள் இருக்கிறதா, இதற்குள்ளாக ஏதேனும் பிரிவுகள் இருக்கிறதா, அல்லது இந்த நூலாசிரியர்கள் மட்டும் போதுமானதா, இந்த நூலாசிரியர்கள் யார் வந்து அரசுடைமையாக்கப்பட்ட நூலாசிரியராக இருக்கிறார்கள், இதற்கு முந்தைய ஆண்டுகளில் எந்த இலக்க எந்த திறனாய்வு ஆசிரியரிடமிருந்து அதிகமான கேள்விகள் கேட்டிருக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் என்றைக்கு பகுத்து அலசி ஆராய்ந்து படிக்கிற ஒரு மனநிலையை வந்து வளர்த்து கொள்கிறீர்களோ அன்றைக்கே நீங்கள் வெற்றியாளராக மாற முடியும். அப்பொழுது இப்பொழுதே தீர்மானம் செய்து கொள்ளுங்கள், இது நீங்கள் வெற்றியாளராக மாறப்போகிறீர்களா அல்லது வெறுமனே வேடிக்கை பார்க்க போகிறீர்களா என்பதை தெரிந்து கொள்வதற்கான சரியான நேரம் இது. கால்பர் வர்றது அப்படின்றது அது ஜூன் மாதத்தில் வரட்டும், ஜூலை மாதத்தில் வரட்டும், இன்னும் ஒரு மாதம் தள்ளி கூட வரட்டும், ஆனால் நாம் அதற்கு இப்பொழுது தயாராக இருக்கிறோமா என்கிற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டுக்கொண்டு இந்த மாதிரியான புதிய புதிய கோணங்களில் அணுகுங்கள் அணுகுங்கள். ஏன்னா உலகம் ரொம்ப பெரியது.
உலகம் ரொம்ப பெரியது, நிறைய பயிற்சி மையங்கள் இருக்கிறது, புற்றீசல்கள் போல எக்கச்சக்கமான பயிற்சி மையங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு பயிற்சி மையங்களிலும் குறைஞ்சபட்சம் இரநூறு பேர் முந்நூறு பேர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் வந்து படிச்சுட்டு வராங்க. அப்போ போட்டியாளர்களும் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அப்போ போட்டியாளர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது போட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அந்த போட்டிக்கு தகுந்த மாதிரி நாம் தயாராகணும் அப்படின்னா இன்னும் என்னென்ன படிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு இப்படித்தான் படிக்க வேண்டும், இப்படித்தான் வகைப்படுத்த வேண்டும், இந்த மாதிரியான வினாத்தாள்களை தான் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அதை சரியாக வந்து நுட்பமாக அலசி ஆராய்ந்து படிக்க வேண்டும் என்று சரியான திட்டமிடுதலோடு நீங்கள் படிக்க தொடங்குங்கள். அடுத்த மாதமே வந்து தேர்வு வருவதாக இருந்தாலும் கூட அதை பற்றிய பெரிய அளவிற்கு உங்களுக்கு அச்சமே வராது. இதுதான் தேர்விலே வெற்றி பெறுவ பெறுவதற்கான மிக சிறந்த வழிமுறை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை பேச வேண்டும் என்று ஒரு ஆர்வம் இருந்தது, அதன் காரணமாகவே இந்த ஆடியோ வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். எனவே பிஜிடிஆர்பிக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரிய நண்பர்கள் அனைவருக்கும் நறுமலர் தீபத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான அணுகுமுறை முறைகளை வந்து கவனத்திலே வைத்துக்கொண்டு தயாராகுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.